வணக்கம். ஆப்பிள் டிவி யூடியூப் நேயர்களே, உங்களை தினசரி ராசி பலனை தெரிந்து கொள்ள அழைக்கிறோம். தினமும் உங்களது ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் மே 2, 2024, 2/5/2024, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 19ஆம் நாள் வியாழக்கிழமை. அவிட்டம் நட்சத்திரம், தேய்பிறை நவமி திதி, சித்த யோகம். மிதுனம் மற்றும் கடகராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய் புதன் ராகு. இன்று பிற்பகல் 2:33 சந்திரன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதன் காரணமாக 2:33 பிற்பகல் 2:33 வரை மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு அதாவது 2:33 PMக்கு மேலே கடகராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன்: மேஷ ராசி. தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறதுனால கொஞ்சம் உடல் உழைப்பு அதிகரித்து அதன் பின் உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்குது. குறிப்பாக நீங்கள் மீடியா சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, இல்லாட்டி ஏதாவது இந்த கார்ட்டன் பாக்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க, இந்த மாதிரி உழைப்பின் காரணமாக முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படும். எதிர்பாலின நண்பர்களின் உதவியை நாடுவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அலுவலக ரீதியான முயற்சிகள் தடுமாற்றத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். படிக்கின்ற குழந்தைகளுக்கு மத்தியானத்துக்கு மேலே நல்ல செய்திகளாக, அதாவது எக்ஸாம் எழுதுகிறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை படிக்கிற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நல்ல செய்திகள் வருகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். சுக அனுபவங்கள் ஏற்படும். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் உழைப்பின் காரணமாக உடல் சோர்வு ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த சோர்விலிருந்து வெளிவருவீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் வேளையில், அதாவது மத்தியானம் 2 மணி வரைக்கும் ஒரு பதட்டம், ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டு பின் சரியாகும். உங்களுடைய அறிவு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதும் அனுகூல பலன்கள் ஏற்படும். 2:30 மணிக்கு மேலே, மத்தியானம் 2:30 மணிக்கு மேலே சந்திரன் லாபஸ்தானத்துக்கு வரும்பொழுது உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்கள்ல சில மாற்றங்கள் செய்வதற்காக எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு சற்று எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நிதானமாக இருக்க வேண்டிய நாள். உங்களுக்கு வருமானத்திலும் குடும்பத்திலும் மாற்றங்கள் ஏற்படுகின்ற நாள். ரிஷப ராசி. 9ஆம் இடத்துல சந்திரன் மத்தியானம் 2:30 மணி வரைக்கும் இருக்காரு. 2:33 வரைக்கும் 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மகர ராசியில குருவின் பார்வையில, ராசியில இருக்கிற குருவின் பார்வையில இருக்காரு. அதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும், காரிய வெற்றி ஏற்படும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக சக பணியாளர்களின் எரிச்சலான நடவடிக்கைகள் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் நிதானமாக இருப்பீங்க. செயல்படுறதுக்கு வாய்ப்புகள், நிதானம் தவறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அரசாங்க வகையில் அல்லது தாயார் வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சம்பந்தமான விஷயங்கள் அலைச்சலை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். தேவையில்லாத கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. மத்தியானம் 2:30 மணிக்குள்ளார யாருக்கிட்டையாவது கோபப்பட்டு பேசுவீங்க. 2:30 மணிக்கு மேலே உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அலைச்சல் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது அஃபீஷியலா அரசாங்க வகையிலோ இல்லை மேலதிகாரிகள் வகையிலோ அலைச்சலை சந்திப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு விதமான பதட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்ககிட்ட நடக்கிறதுக்குண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்கிற மாதிரி உங்கள் மனசுக்குள்ளார் தோன்றல்கள் இருக்கும். அதை எப்படி செயல்படுத்துறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் அதற்கு மாற்றம் தெரியும். இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றமும் வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும் நாளாகவும் இருக்கும். நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்கள் எதிர்பாலினத்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். 9ஆம் இடத்துல சந்திரன், தேய்பிறை சந்திரன் குரு பார்வையில் இருந்தாலும் அலைச்சல் இருக்கும். வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கு செலவுக்காகவே இன்னைக்கு அலைச்சலை சந்திப்பீங்க. நேர விரயம் ஏற்படும், பண விரயம் ஏற்படும். மொத்தத்தில் கையிருப்பு கரையிறது மட்டும் இல்லை, கடன் வாங்கியாவது செலவு பண்ணுவீங்க.
மிதுன ராசி. இன்று மதியம் 2:33 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானம் தவறாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தவறான வார்த்தைகளை பேசுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். வார்த்தை விரயங்கள் மட்டும் இல்லை, பொருள் விரயம் ஏற்படும். குடும்ப தேவைகள் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக, உத்தியோக ரீதியாக மேலதிகாரிகள், சக பணியாளர்கள் இப்படி எல்லார்கிட்டையும் எரிச்சல் அடைஞ்சு பேசுவீங்க. அவர்களுக்காக உங்களுக்கு கையிருப்புகள் கரையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் தேவைக்காகவும் செலவுகள் ஏற்படும். ஆனால் வாழ்க்கை துணை மூலமாக வருமானமும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதும் அனாவசியமான மன உளைச்சல் ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துலையும் 9ஆம் இடத்துலையும் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறதுனால மத்தியானம் 2:30 மணி வரைக்கும் நேர விரயம் ஏற்படும். 2:30 மணிக்கு மேலே பொருள் விரயம் ஏற்படுறதுக்கும் மனசுல ஒரு விதமான அதைரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். உடம்புல ஏதோ ஒரு அசதி, வேலை பளு காரணமாக அடுத்தவங்களுக்கு வேலை பண்ணுறதுக்குனே இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயமும் இழுபறி நிலைமையில இருக்கும். அதனால மன சஞ்சலம் ஏற்படும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது நிதானமாக இருப்பது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மேலதிகாரிகள் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களுடைய தேவைக்காக உங்களை பர்சனல் யூஸ்க்காக உங்களை அலைய வைப்பாங்க. அதனால உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்காக செலவு பண்ணி சில காரியங்களை செய்கிற மாதிரி சூழ்நிலை வருது. இருப்பினும் இன்று உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுகின்ற நாள். கடக ராசி. இன்று பிற்பகல் 2:33 வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் ராசிநாதன் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலும் தன்னம்பிக்கை ஏற்படுத்துகின்ற வகையிலும் இருப்பார். நண்பர்கள் மூலமாக சில ஆலோசனைகள் கிடைப்பதற்கும் உங்களுக்கு மன தைரியத்தை கொடுத்து காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் மத்தியானம் 2:30 மணி 2:33 சந்திரன் 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி சனியோடு சேருகின்ற காரணத்தினால உங்களுக்கு தடுமாற்றம், முன்கோபம் அதிகரிக்கும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பணியாற்றுபவர்கள் அல்லது உங்களுக்கு எதிரான நிலைப்பாடு உள்ள நபர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதுக்கு பேசுறீங்கன்னு தெரியாது, ஆனால் தேவையில்லாத விஷயத்த, அவங்களுடைய பர்சனல் விஷயத்தெல்லாம் பேசி உங்களுக்கு தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மன சஞ்சலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளால் அநியாயமாக அல்லது அனாவசியமான திட்டுக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. செய்யாத தப்புக்கு திட்டு வாங்குவீங்க. அதனால இன்னைக்கு முன்கோபம் அதிகரிக்கும், வஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யார் பேர்லையாவது கோபம் வரலாம். உங்களுடைய அலுவல் ரீதியான முயற்சிகளில் மேல் அதிகாரிகள் பேரில் கோபம் வரலாம். வரவேண்டிய இன்கிரிமெண்ட் தாமதப்படுறதுக்கு அவர் தான் காரணம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சண்டைக்கு போவீங்க. ஆனால் அவர் காரணம் இல்லைங்கிறது தெரிய வரும்பொழுது யார்கிட்ட கட்ட சாரி ஃபேஸ், ஜாகிரதையாக இருந்துக்கோங்க.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நாள் முழுவதும் வருமானத்தில் தொய்வு இருக்காது. குறிப்பாக வியாபார விஷயமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தும். ஆனால் ஏதாவது வழக்கு சார்ந்த விஷயங்களில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. வழக்கு உங்களுக்கு வெற்றி வருவதில் தாமதமாகும். காரணம், மூன்றாம் வீட்டு அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால இன்று வழக்கு சார்ந்த விஷயங்களில் வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசி. இன்று நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் வருகை காரணமாக குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். இதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. என்னதான் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் மத்தியானம் 2:30 மணிக்கு மேலே சப்தமஸ்தானத்தில் இருக்கிற சனியோடு சேருகின்ற காரணத்தினால உங்களுக்கு மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் இருந்த கவலைகள் விலகும். கணவன் மனைவி உறவிலும் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக வாழ்க்கை துணையின் மருத்துவ செலவுகள் குறைகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமான தொய்வுகள் ஏற்படாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பாக மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, கேட்ரிங் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்று வருமானம். ஃபர்னேஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, ஆசாரிகள், தங்க நகை வைர நகை ஆசாரிகள், நெருப்பு சம்பந்தமாக எந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் இன்னைக்கு வருமானம் ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை வழியில நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. 9ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் சேர்க்கை உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இத்தனை நாளாக தந்தையுடைய ஆரோக்கிய சம்பந்தமாக சங்கடத்தை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வருகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற, சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுற மாதிரி சில செய்திகள் வரும். அரசாங்க அனுகூலம் ஏற்படும். ஏதாவது டெண்டர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, கான்ட்ராக்ட் ஏதாவது சைன் பண்ணணும் அப்படின்னா அரசாங்க அதிகாரிகள் இத்தனை நாள் இழுபறி நிலைமை ஏற்படுத்திட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வந்து அந்த டெண்டரோ அந்த கான்ட்ராக்டோ உங்களுக்கு சாதகமாக கையெழுத்தாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க அனுகூலம் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கையும் ஒரு தலை கனமும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் பகல் முழுவதும் குரு பார்வையில் இருக்காரு. மத்தியானம் 2:30 மணி வரைக்கும் குரு உங்க 9ஆம் இடத்துக்கு வந்து உங்க ராசிக்கு குரு பார்வையை கொடுக்கறதுனால உடம்புலையும் மனசுலையும் இருந்த கவலைகள் விலகி, அதாவது இத்தனை நாளா விரக்தி மனப்பான்மையோட இருந்திருப்பீங்க. இப்ப அந்த விரக்தி மனப்பான்மை மாறுவதற்குண்டான நேரம். உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் முதலீடுகள் செய்வதற்கோ அல்லது தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. தாயாரின் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளின் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் இருந்து வந்த மன வேறுபாடுகள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வம்ச விருத்திக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வரும் மத்தியானம் 2:30 மணிக்குள்ளார. அதுக்கப்புறமா சந்திரன் 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல சில மாற்றங்களை தென்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கடன் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருக்காவது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க கொடுக்க வேண்டியது பாக்கி இருந்ததுன்னா இன்னைக்கு வட்டியோட கொடுப்பீங்க. அதனால உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பகல் முழுவதும் உங்களுடைய வியாபார விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு பார்வையில சந்திரன் இருக்காரு மத்தியானம் 2:30 மணி வரைக்கும். அதனால வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உடன்பிறப்புகளால் உதவிகள் கிடைக்கும். குறிப்பா உங்களுடைய தொழில் சார்ந்த வியாபாரம் சார்ந்த மால் வச்சிருக்கிறவங்க, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்ப்புகள் வலுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஆனால் கவலைகள் அதிகரிக்கும். வீண் எண்ண ஓட்டங்கள், அதுவும் மத்தியானம் 2:30 மணிக்கு மேலனா ஏகப்பட்ட யோசனைகள், இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு நீங்களா கற்பனை குதிரையை தட்டி விட்டு ஓடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தேவையில்லாத விஷயத்துக்கு கற்பனை பண்ணாதீங்க. அடுத்தவங்க விஷயத்த என்னங்கிறது அவங்ககிட்டே அவங்க வாயிலே கேட்டு தெரிஞ்சுக்கணுமே தவிர நீங்களா யோசனை பண்ணி கற்பனை பண்ணிக்காதீங்க. துலாம் ராசி. ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால இன்னைக்கு உங்களுடைய வேலை விஷயமாகவோ அல்லது உங்களுடைய சக பணியாளர்களின் தேவைகளுக்காகவோ அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக மேலதிகாரிகளின் சற்று அனாவசியமான வார்த்தைகள் உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். மனசுல ஏதோ ஒரு விஷயம் உறுத்தலாவே இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்குண்டான முயற்சிகள்ல, அதை நிவர்த்தி பண்ற முயற்சிகள்ல உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இன்று தடுமாற்றமான செயல்பாடுகள் மூலமாக மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குழந்தைகளின் தேவைகளுக்காக எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். வீட்டில் உங்களுக்கு பண வருமானத்திற்கு தொய்வு இருக்காது. குழந்தைகளின் மேல் படிப்புக்காக எடுக்கும் முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால உங்களுக்கு வருமானத்தில் தொய்வு இருக்காது. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வீடு, மனை, வண்டி, வாகனம் மாற்றத்திற்குண்டான முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குடும்பத்துக்காக அலைச்சலை சந்திப்பீங்க. குடும்பத்துக்கு உண்டான வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல இருந்த கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கும் உங்கள் அம்மா தாயாருக்கும் இருந்த மனஸ்தாபம் விலகிறதுக்கும் வாய்ப்பு ஏற்படும். உங்க தாயாரிடம் நல்ல மாற்றம் ஏற்படுகின்ற நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயார் ஸ்தானத்தில் இருக்கிறவங்களால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள், அதாவது இந்த வீடு வாங்கலாமா வேண்டாமா, இப்படி குழப்பத்தில் இருக்கீங்க, இந்த வீட்டை காலி பண்ணலாமா அப்படிங்கிற மன சஞ்சலம் இருந்ததுன்னா அந்த சஞ்சலம் விலகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
விருச்சிக ராசி. மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்களும் வருமானமும் ஏற்படும். பணவரவு ஏற்படுறதுனால உங்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகும். ஆனால் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஏன்னா இப்போ நீங்கள் ஆக்ஷனில் குறியா இருக்கணுமே தவிர பேச்சில் இருக்கக்கூடாது. செயல்பாடுகளில் முன்னேற்றத்தை காண்பிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நேரம். அதாவது உங்களுக்கு மாலை மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் வீடு மனை சார்ந்த விஷயங்களுக்காக பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் உதவியை நாடுவதற்கும் அவர்களும் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய மாலை மரியாதைகள் உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நண்பர்கள் உங்களுக்கு ஆலோசனைகள் கொடுப்பார்கள். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகும். இத்தனை நாளாக இவன் கடன் வாங்குறான், கடனை திருப்பி கொடுக்க மாட்டாங்கிற பேர் இருந்துன்னா இப்போ எல்லாரும் உங்களுடைய நிலைமை புரிந்து உங்களுக்கு மேலும் உதவி செய்வதற்கு முயற்சி எடுப்பார்கள். ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல நண்பர்கள் மட்டுமல்லாமல் பெரிய மனிதர்களின் சந்திப்பும் நிகழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்களை நிவர்த்தி செய்வதற்கு மூலமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிற்பகலுக்கு மேல் அலைச்சல் இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தனுசு ராசி. இன்று ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. எதுக்கெடுத்தாலும் வாக்குவாதம், எதுக்கெடுத்தாலும் வார்த்தை போர் அப்படிங்கிற சூழ்நிலை குடும்பத்தில் இருக்கு. எதிரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். அலுவலக ரீதியாக உங்களுக்கு தர்க்கவாதம் செய்வதில் இன்று நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வருமானத்தில் தொய்வு இருக்காது. குடும்பத்தில் சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக குடும்பத்தில் சில பிரச்சனைகள் அல்லது எதிர்ப்புகள் இருந்ததுன்னா அந்த எதிர்ப்புகள்ல மறைய துவங்கக்கூடிய ஆரம்பம் துவங்கிவிட்டது. அதனால கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு சாதகமாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பிற்பகலுக்கு மேல் நல்ல செய்திகள் வந்து மன நிறைவை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற, காரிய வெற்றி ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள் விலகக்கூடிய சந்தோஷகரமான நாள். இத்தனை நாளாக பயந்துட்டு இருப்பீங்க, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ ஆப்ரேஷன் இருக்குமோ அப்படின்ட்டு. இன்னைக்கு டாக்டர்கிட்ட மத்தியானம் போகும்பொழுது மத்தியானம் 2:30 மணிக்கு மேலே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல செய்தியாக மருத்துவர் சொல்வதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற, அரசாங்க அனுகூலம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குறிப்பாக உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் ஆர் உங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்த நபர் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார். என்ன கொஞ்சம் அதிகாரமாக பேசுவார், ஆனால் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. வருமானத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய முயற்சி வெற்றியை தரும். சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தில் சூரியன் இருக்காரு. சந்திரன் இருக்கிறது இன்னைக்கு அவிட்டம் நட்சத்திரத்தில், அதாவது செவ்வாயின் நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுனால இன்று உங்களுடைய அலுவல் ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதனால உங்களை பார்த்து நீங்களே பெருமைப்பட்டுக்கலாம். நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். வருமானம் அதிகரிக்கும். மகர ராசி. ராசியில் இருக்கிற சந்திரன் உங்களுக்கு சில முக்கிய முடிவுகளில் தன்னம்பிக்கை ஏற்படுத்தி கொடுத்து அந்த முடிவு எடுக்கிறதுக்கு காரணமாக இருப்பார், உந்து சக்தியாக இருப்பார். நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை, சக பணியாளர்களின் உதவியை நாடுவதற்கு முயற்சி எடுத்தால் அனுகூல பலன்கள் ஏற்படும். ஈகோயிஸ்டிக்காக இருக்காதீங்க, உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக ஆரோக்கிய பிரச்சனையில் இருப்பவர்களுக்கு அந்த ஆரோக்கிய சங்கடங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கிளாரிட்டி ஆஃப் தாட் கிடைக்கும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பிற்பகலுக்கு மேல் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சில வேண்டாத வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். எதிரிகள் மூலமாகவும் உங்களுக்கு வருமானம் ஏற்படும். அதை சமாளித்து அந்த பணத்தை வாங்குறதுக்கு உண்டான முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். மதியத்துக்கு மேலே அனாவசியமான வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். குறிப்பாக வீட்டு விஷயத்தை வெளியில சொல்லாதீங்க. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பெரிய மனிதர்களின் சந்திப்பு, சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு போன்ற விஷயங்களால் மன நிம்மதி ஏற்படும். உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு இது நாள் வரை அவமரியாதை ஏற்பட்டுட்டு இருந்ததுன்னா அந்த அவமரியாதை விலகி மரியாதை உயர்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். நண்பர்களால் மற்றும் சக பணியாளர்களால் மட்டுமல்லாமல் உடன்பிறப்புகளாலும் ஆதாயம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூர்வீக சொத்து விஷயத்துல ஏதாவது முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தால் நிதானமாக எடுத்துக்கோங்க.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது தேவையில்லாத கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். அந்த தேவையில்லாத கோபத்தின் காரணமாக உங்களுடைய சக உறவினர்களிடம் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது உத்திராடம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் முன்கோபம் இருந்தாலும் அது சமாளிச்சிருவீங்க. ஆனால் அவிட்டம் நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு முன்கோபத்தை வெளிப்படுத்துவதன் மூலமாக சஞ்சலம் ஏற்படும். கும்பராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் இன்று பிற்பகல் 2:33 ராசிக்குள்ள வராரு. அது வரைக்கும் உங்களுக்கு குரு பார்வையில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் இருந்த கவலைகள் குறைய துவங்கும் சூழ்நிலை ஆரம்பமாகிவிட்டது. வீடு மனை மாற்றம் அல்லது உங்க வீட்டில் இருக்கிற குழப்பத்திற்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டில் எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி உங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதாவது உங்க வாழ்க்கை துணை உங்க கூட இருந்தாலும் சரி, தள்ளி இருந்தாலும் சரி, பிரிஞ்சு இருந்தாலும் சரி, இல்லை இறந்து போயிருந்தாலும் சரி, அவருக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் மூலமாக உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் இருந்தாலும் 1000 பொன், இறந்தாலும் 1000 பொண்ணுங்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதுமே காலையிலேருந்தே உங்களுக்கு சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்காக கொஞ்சம் பதட்டத்தோடு இருப்பீங்க. வீடு மனை சார்ந்த விஷயம் அல்லது பூர்வீக சொத்து விஷயத்தில் இல்லை வியாபார விஷயத்துல எல்லாம் முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது பகல் வேளையில், அதாவது பிஃபோர் 2 PM உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும், மன உளைச்சலை கொடுக்கும், அல்லது அதில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும், தடங்களை ஏற்படுத்திட்டு இருக்கும். 2:30 மணிக்கு மேலே உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்பட்டு அதற்கு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமான தொய்வுகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கவலைகள் குறைந்து வருமானம் அதிகரித்து உங்களுக்கு மனசுல தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. இது அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் கோபத்தோடு இருக்கும். ஆனால் சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு கோபத்தை வெளிப்படுத்த மாட்டாங்க. அதாவது கோபத்தை எப்படி வெளிப்படுத்துவாங்கன்னா செயல் மூலமாக வெளிப்படுத்துவாங்க. ஆனால் அவிட்ட நட்சத்திரக்காரங்களும் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களும் வார்த்தையால் வெளிப்படுத்துவாங்க. இதனால அதிருப்தி அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் சோர்விலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக வேலை இல்லை, தொழில் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி நண்பர்களுக்கு அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்று ஒரு நல்ல வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாமல் இருக்கிறவங்க சில பேர் சொந்தமாக தொழில் துவங்கலாமா அப்படின்னு யோசனையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று முக்கிய முடிவு எடுப்பதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை பாதையை மாற்றி அமைத்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
மீன ராசி. ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் விரயஸ்தானத்துக்கு வராரு மத்தியானம் 2:30 மணிக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் 2:30 மணிக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கௌரவத்திற்கு குறைவு இருக்காது. விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது சனியோடு சேர்கின்ற சந்திரன் செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. அதனால செலவை குறைக்கிறதுக்கு பாருங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த செலவுகள், கடன் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் ஏற்பட்டாலும் அதில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுனால கவலைகள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் வீடு சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியம் மற்றும் வண்டி வாகன வகையில பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களிலும் திடீர் கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று மதியத்துக்கு மேல் செலவுகள் ஏற்படுகின்ற கவலைகள் ஏற்படுகின்ற நாள்.
பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.